Hi everyone, welcome to Annai Nursery Garden Mannargudi. இப்போ தான் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா strawberry கொய்யா செடிங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வித் கொய்யா ஃப்ளேவர் ரெண்டும் ஒரே பழத்தில் வர்றதுனால இந்த நேமு. அதாவது புளி புளிப்பும் இனிப்புமாக தான் இருக்கும். ரெட் கலரில் உள்ள பழம் அது. எல்லா ஏரியாலையுமே நல்லா வளரும். கொய்யாவோட இனம் தான் அது. இப்போதைக்கு பிளான்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சடி ஹைட்டில் நம்மள்ட்ட அவைலபிள் தாங்க. வேணுங்கிறவங்க இந்த கீழே வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பேன், அதை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நர்சரி பக்கமாக தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம். எல்லா ஏரியாலையுமே நல்லா வளரும். டைரெக்ட் சன்லைட்டில் வச்சு வளர்க்கலாம், மாடி தோட்டத்துலேயும் வச்சு வளர்க்கலாம். நட்டதுலேருந்து ஒரு ஒன் இயர்க்குள்ளேயே உங்களுக்கு காய் கொடுத்துரும். டிஃப்ரெண்ட்டான பழம் தான் உங்களுக்கு. எல்லா ஏரியாலையுமே நல்லா வளரும். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிங்க. இது Annai Nursery Garden Mannargudi யில் இருக்குது. வெளியூர்லேருந்து பார்க்குற நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிங்க. ஓகேவா? Thank you.